காங்கிரஸ் கட்சியில் மந்திரி பதவி கேட்காங்களா, வெளியே போகிறாங்களா? ஏன் மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி வந்து டெல்லியில் ராகுல் காந்தி சந்தித்து பேசணும், நீங்கள் தான் கூட்டணியில் இருக்கீங்களே. எய்ம்ஸ் அதாவது ஒரு கல்லை தூக்கி காட்டிகிட்டே இருந்தாங்க ஒரு நம்மளோட துணை முதலமைச்சர். ஆனால் இன்னைக்கு பல லட்சம் கல்களால் இன்னைக்கு உயர்ந்து நிற்கிது எய்ம்ஸ் மருத்துவமனை. அதை நினைவுபடுத்துவதற்காகவும் அந்த ஒரு கல்லோடு அந்த கூட்டமும் நடைபெறும் என்பதை நான் தெரிவித்துக்கிறேன்.
இல்ல, பிரதமர் எய்ம்ஸ் திறந்து வைக்கிறாரா சார்? இந்த சீசன்
இல்லை, முடிந்த பிறகு, பணிகள் முடிந்த பிறகு அது குறித்து பேசணும்.
இந்த சீசன் இப்போ இதுல இந்த ஷெட்யூல்ல இருக்கா?
அது அப்புறம் அது அப்புறம் முடிவு பண்ணலாம்.
இன்னும் முடிவு பண்ணல.
இந்த கூட்டத்துல எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்துருப்பாங்களா சார்? வெயிட்டிங்ல இருக்கிற அந்த தேமுதிக, அன்புமணி ராமதாஸ், பாமக.
நீங்கள் தயவுசெய்து வெயிட்டிங்கில் இருக்கான்னு யாரையும் சொல்லக்கூடாது. ஒரு கட்சி தலைவர்கள் எல்லாம் எல்லாரும் வருவாங்க அன்னைக்கு.
சார், நாங்கள் எதிர்பார்க்கணும்னு சொன்னீங்க, நீங்கள் யார் யாரை எதிர்பார்க்குறீங்க? இந்த நீங்கள் எதிர்பார்க்க எல்லாரும் வருவாங்கன்னு சொன்னீங்க இந்த பொதுக்கூட்டத்துக்கு.
அதனை ஆமாம், அது நீங்கள் உங்களுக்கு
அதான் எங்களை சொன்னீங்க, நீங்க யாரை எதிர்பார்க்குறீங்கன்னு
அதான் நாங்க நிறைய பேர் எதிர்பார்க்கிறோம்.
நீங்கள் இன்னும் யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க?
நீங்க.
அதாவது ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, உங்கள் கூட்டணியில் ஒன்றுமே இல்லையே, எல்லாம் வெளியேறிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் திமுக கூட்டணியில் ம மதிப்புக்குரிய முதலமைச்சர்கிட்ட போய் யாராச்சும் இதுவரைக்கும் காங்கிரஸ் கட்சியில் மந்திரி பதவி கேட்காங்களா, வெளியே போகிறாங்களா? ஏன் மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி வந்து டெல்லியில் ராகுல் காந்தி சந்தித்து பேசணும், நீங்கள் தான் கூட்டணியில் இருக்கீங்களே, என்ன உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் மீடியா ஊடகங்கள் யாரும் நீங்கள் கேட்குறதே இல்லை. ஊடக நண்பரை போட்டு அடித்தா கூட அதை பற்றி நீங்கள் பெருசுப்படுத்துறதும் இல்லை. அது ஏன் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியலை.
அவரு செல்வ பெருந்தகை வந்து இவர் வெளிப்படையா தானே கனிமொழி போய் சந்திச்சாங்க. திரு இபிஎஸ் மாதிரி எதுவும் வேற எதுவும் ரகசியமா போய் சந்திக்கலையே அப்படின்னு விமர்சிக்கிறாரு.
இதில் வந்து ரகசியமாக வேறு நாட்டுக்கு கேடுபட்ட விஷயம் ஒன்றும் இல்லையே, எல்லாம் நல்ல விஷயங்களை தானே சந்தித்து பேசுகிறாங்க. இதில் ரகசியமாக பேசினா என்ன, ரகசியம் இல்லாட்டா என்ன? அதில்
சார், பூத்து கமிட்டி கூட அமைக்கிறதுக்கு அந்த கட்சியில வந்து ஆள் இல்லைன்ற மாதிரி வந்து திமுக சேர்ந்த மாவட்ட செயலாளரே சொல்லியிருக்காரு காங்கிரஸ் கட்சியை.
அதுதான் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, எங்கள்கிட்ட தான் கேட்குறீங்க. நீங்கள் வந்து இதை யாராச்சும் முதலமைச்சர்கிட்ட போய் காங்கிரஸ் கட்சி பூத் கமிட்டி கூட இல்லையே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு யாராவது கருத்து கேட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் மீடியாவில் யாரும் கேட்கல. எங்களை தான் நிறைய கேள்வி கேட்குறீங்க நீங்கள். ஆனால் செல்வ பெருந்தகை என்ன பேசியிருக்காரு அதை பற்றியும் நீங்கள் செல்வ பெருந்தகிட்டையும் கேட்கறது இல்லை. ஆனால் எங்கள்கிட்ட மட்டும் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்னங்க விஷயங்கிறது எங்களுக்கு தெரியல.
சார்.
ஆனால் இந்த அஞ்சு வருஷமும் எவ்வளவு பிரச்சனை நடக்குது. இன்னைக்கு கூட நேற்று இரவில் ஒரு காவல்துறை பெண்மணி ரோந்து போகும்போது கூட இருக்க போலீஸே பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கார், முயற்சி பண்ணியிருக்கார். யாராவது பெருசுப்படுத்துறீங்களா? இல்லை. சரி, பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அஞ்சு வருஷமா நீங்கள் செய்யலை, அடுத்த விட ஆட்சியே இருக்காத, நீங்கள் எப்படி அதை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட நீங்கள் கேட்டிருக்கீங்களா? எந்த டிவிலையும் கேட்கறது இல்லை. ஆனால் எங்களை மட்டும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு சின்ன விஷயம் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துன்னா அதை பூதாகரமாக்கி பெருசாக பேசுறீங்க.
சார், தமிழ்நாட்டை இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்காக ஒரு திருக்குறள் கூட சொல்லல அப்படின்னு சொல்லி முதல்வர் விமர்சனம்.
சார், தமிழ் தமிழ் மொழி வந்து
அதாவது பிரதம அமைச்சரை பொறுத்தவரையிலும் இருபத்தி மூணு மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கார்.
அவர் தொடர்ந்து.
ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, அல்லது எங்கே போனாலும் சரி, யாதும் ஊரே யாவரும் கேளியர் கலியன் பூங்குன்றனாருடைய இதை பேசுகிறாரு. இன்னைக்கு எல்லா எல்லா நாட்டிலையும் போயாச்சுன்னா தமிழ் ப பழமையான மொழின்னு பேசுகிறாங்க. நீங்கள் பட்ஜெட்டில் வந்து நீங்கள் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒன்று, தமிழ்நாடு பட்ஜெட் போடும்போது திருப்பரங்குன்றத்துக்கு அப்படின்னு ஏதாவது நிதி ஒதுக்குறாங்களா? அல்லது மதுரைக்குன்னு ஏதாவது நிதி ஒதுக்குறாங்களா? கிடையாது. ஒட்டுமொத்தமாக ஒரு நிதியை ஒதுக்குவாங்க, அது வேற பிரித்து பேசுவாங்க. இன்னைக்கு ரயில்வே யார் கையில் இருக்குது? மத்திய அரசு கையில் இருக்குது. ஏழாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. செமி கண்டக்டருக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. ஆயுர்வேத டிபார்ட்மெண்ட்டுக்கு மருந்துக்கு நவீன இது பண்ணுறதற்காக பத்தாயிரம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. மாவட்டந்தோறும் மகளிருக்கு விடுதிகள் அமைக்கிறதுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. இதில் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே தரலன்னா, இன்னைக்கு திருச்சியில் விமான நிலையம் அறுநூத்தம்பது கோடி ரூபா, இன்னைக்கு தூத்துக்குடியில் விமான நிலையம் முந்நூற்றம்பது கோடி ரூபா. இந்த போடுற நாலு வழி சாலை யார் போடுறது? அது தமிழ்நாட்டுக்கு தானே போடுறோம். அது கூட முதலமைச்சருக்கு தெரியலைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? எத்தனை பாலங்கள், ரோடுகள், சாலைகள்.
சார், மத்திய
நான் கேட்குறேன், நீங்கள் எல்லாரும் கேட்கணும். அண்ணன் இபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தார்.